அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து சென்ட் எம்டி லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செவ்வக வடிவில் வாஸ்து முறைப்படி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாக ப்ளைன் லேண்டுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் ஆகக்கூடிய இடம்ங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. தென்னந்தோப்பு, விவசாயம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு விவசாயத்துக்காகுங்க, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் சூட் ஆகுங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தடவழி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு நூறு அடி உள்ள தள்ளி தான் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து நூறு அடி உள்ளயுமே பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம், சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கரா பத்து சென்டோட டோட்டல் ப்ரைஸாக முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.